தேனி மாவட்டம் சின்னமனூரில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மாநில பொதுச் செயலாளர் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் அரசியல் கட்சியினர் தங்களின் கட்சியை பலப்படுத்தவும் பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கவும் பணிகளை ஆற்றி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று தேனி மாவட்டம் சின்னமனூரில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் ஜி தலைமையில் சின்னமனூர் தொழிலதிபர் வி கே ஆர் பாலசுப்பிரமணியன் அவரது தலைமையில் ஏராளமானோர் கட்சியில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாண்டியன், சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் சுப்பையா பாண்டியன், கிழக்கு ஒன்றிய முன்னாள் தலைவர் மணிகண்டன், சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த மாற்று கட்சியினரை பாராட்டி பேசினார்கள். நிகழ்ச்சியை தலைமை தாங்கிய மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் ஜி அவர்கள் கட்சியில் இணைந்த அனைவருக்கும் கட்சியின் சால்வையை அணிவித்து உறுப்பினர் அட்டையை வழங்கி இணைத்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.